கண்ணா ரெண்டு லட்டு தின்னு ஆசையான்னு ஒரு படத்துல கேள்வி கேட்பாங்க. ஆனா இங்க ஒரே நேரத்துல ரெண்டு லட்டு கிடைச்சிருக்கு. யாருக்கு? அமெரிக்க அதிபர் ட்ரம்பை நேருக்கு நேர் சந்திச்ச புதினுக்கு. என்ன நடந்ததுன்னு சொல்றேன் கேளுங்க. ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சந்திச்சு பேசுனாங்க. உலகத்துக்கே பரபரப்பா பேசப்பட்ட இந்த சந்திப்பு கடைசியில புதினுக்குத்தான் பெரிய வெற்றியா அமைஞ்சிருக்குன்னு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. முக்கியமா சர்வதேச அளவுல போர்க்குற்றவாளின்னு குற்றம் சாட்டப்பட்ட புதினை அமெரிக்க மண்ணுல டிரம்ப் சந்திச்சது புதினோட இமேஜை சர்வதேச அளவுல ரொம்பவே உயர்த்தி இருக்கு. ட்ரம்போட பிளான் என்னன்னா, உக்ரைன் போரை நிறுத்தி நோபல் பரிசு வாங்கலாம்னு ஒரு கனவு கண்டிருக்காரு. ஆனா இந்த சந்திப்புல அமைதி ஒப்பந்தம்னு எதுவுமே நடக்கல. அதனால டிரம்ப் வெறும் கையோட திரும்பிட்டாருன்னு அமெரிக்கர்களே அவரை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சந்திப்பு தோல்வியடைஞ்சதுனால மறைமுகமா உக்ரைனுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. ஏன்? ஏன்னா எந்த ஒரு அமைதி ஒப்பந்தமும் உக்ரைன் பாதுகாப்பை பலவீனப்படுத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த சந்திப்பு ட்ரம்போட அரசியல் பலவீனத்தை வெளிப்படுத்தி இருக்கு. புதின் தன்னோட ராஜதந்திரத்தால அமெரிக்க அதிபரையும் தன் பக்கம் இழுத்து ரெண்டு லட்டுக்களை வெற்றியா வாங்கிக்கிட்டாருன்னு உலக அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. உக்ரைனுக்கு ஒரு நன்மை, புதினுக்கு ஒரு வெற்றி, ஆனா ட்ரம்புக்கு ஒரு தோல்வி. இதுதான் உலக அரசியல்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.